அவர் ரொம்ப தவறு செய்திருக்க இது எல்லாருமே சேர்ந்து அவர்களை இளைஞர்களாக சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். இது காலதாமதமாக மேயர் அவர்களை இன்றைக்கு அந்த பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் தவறு செய்த மண்டல தலைவர்கள் மீதோ அவர்கள்லாம் ஜாமீனில் வந்துட்டாங்க, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோளும் மதுரை மக்களுடைய வேண்டுகோளும் அதுதான். அவங்க பதவி ராஜினாமா மட்டும் செஞ்சா பத்தாது, அவங்களுடைய சொத்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக அவங்க சேரும்போது என்னென்ன எவ்வளவு சொத்து வைத்திருந்தார்களோ அந்த அதுக்கு மேல் சொத்து வைத்திருப்பவர்கள் பினாமி பேருக்கு இருப்பவர்கள்லாம் அதை பறிமுதல் செய்து மக்களுக்கு மதுரை மாநகராட்சி கொண்டு வர வேண்டும். மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்காகத்தான் அது செலவழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நோக்கம். புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கியதே இந்த ஊழலை ஒழிப்பதற்கும் வாரிசு அரசியலை ஒழிப்பதற்கும். சாமானியர்கள் யாரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தல தலைமைக்கு வரலாம் என்பது அடிப்படையில் தான் தொடங்கினார். அந்த இயக்கம் இன்றைக்கு ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக தன் பணியை செய்து கொண்டிருக்கு என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுக தொடர்ந்து எதுவும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. போற இடத்துல தவெக கொடி இருக்கு, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க.
அவங்க நாங்கள் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, அவங்களாக வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்திற்கு எல்லோருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் அரசியலில் இப்போ தான் பாடம் படிக்கிறாங்க. அவர் ரொம்ப தவறு செய்திருக்க இது எல்லாருமே சேர்ந்து அவர்களை இளைஞர்களாக சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய தலைவருக்கு எடுத்து சொல்லுகின்ற வகையில் நாங்களும் அறிவுரையெல்லாம் சொன்னோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் தொடர்ந்து ஆதரவு தர்றதுனால அவங்களாக வந்து பொதுச் செயலாளர் வருகிற இடங்கள்லாம் சென்ற இடங்கள்லாம் அவங்களுடைய கொடியை ஏந்தி வாழ்த்து கோஷம் போடுகிறார்கள். இது யாரும் கிடையாது, யாரு தனித்தவர்
உங்க கூட்டணி
போட்டிருக்கிற மேயர் மேலேயே வந்து நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. அடுத்து இப்ப இருக்கிற மேயர் மேலேயே நிறைய குற்றச்சாட்டு இருந்து போயிட்டாங்க. அடுத்த மேயரை நியமிப்பதில் ரெண்டு அமைச்சர்கள் நடுவுல கடுமையான போட்டி நிலவுறாங்க. அதை எப்படி சார்?
அது எனக்கு எங்களுக்கு தெரியாது, அது என்ன போட்டின்னு. எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள். இங்கே இனி இன்னொரு ஊழலுக்கு திமுக வரும். இப்பவே மதுரையே கலங்கி போச்சு. திமுக என்றாலே ஊழல் கட்சி என்பதற்கு ஒரு உறுதியாகி போய்விடும். மதுரையே மாநகராட்சியே இன்னைக்கு க கதி கலங்கி போய்விட்டது. மதுரை மக்கள் இன்றைக்கு திமுகவை புறந்தள்ளி விட்டார்கள். இரண்டு அமைச்சர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே செய்யலை. நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. மூர்த்தியை வந்து பார்த்தாராம் பாலம். இந்த பாலம் எங்க காலத்திலேயே வரைபடம் போடப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு எங்க அம்மா காலத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே அறிவிக்கப்பட்டு அப்பவே நூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அப்புறம் நூத்தி எங்க பொதுச் செயலாளர் நூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய், அப்புறம் நூத்தி எழுபது கோடி ரூபாய்.
இந்த வரைபடங்கள் டிபிஆர் டிபிஆர் தயார் பண்ணதெல்லாம் எங்கள் காலத்தில் அதே தான். அந்த எங்கள் காலத்திலே எல்லாமே அந்த பேசி முடிக்கப்பட்டு விட்டது. ஒன்னே ஒன்று, நார்த்து கேட்டு கோபாலகிருஷ்ணன் அது உரிமையாளர், அவர் தான் காலதாமதப்படுத்தார் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தை வழக்கு முடிவு தருவாயில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே தான் நாங்கள் பூமி பூஜை போடலையே ஒழிய மதுரைக்குன்னு அவங்க எதுவுமே செய்யலை. நேற்று அமைச்சர் சொல்றாரு, மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் பத்தாண்டுகளுடைய மக்களுடைய துன்பத்தை போக்குறதுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம் நடவடிக்கை. பத்தாண்டுகள் நாங்கள் சும்மா இல்லை. மதுரைக்கு இன்னைக்கு மதுரையினுடைய அழகுக்கு, மதுரையை பெருமைப்படுகின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனா திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியது இங்கே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். அதே மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் நிதி கொடுத்து உதவியவர் பொதுச் செயலாளர். எட்டாயிரம் கோடிக்கு பணிகள் நடந்திருக்கிறது. இவங்களை மாதிரி சும்மா வாய்வு பந்தல் போடுறதில்லை. நாங்கள் வாய் பந்தலே போடலை. நாங்கள் எல்லாமே களத்தில் களமாடி இருக்கோம். இதுக்கு அத்தாட்சி முல்லை பெரியாரான இங்கே ப பத்து பாலங்கள் கட்டியிருக்கோம். இந்த ரெண்டு பாலத்துக்கும் நான் இதை கூட நேற்று என்னன்னா துணை கேள்வினால மறு கேள்வி நான் கேட்க முடியாமல் போச்சு. அவருக்கு அவராக அதை பந்தல் போட அவரே பேச ஆரம்பிச்சுட்டார், புகழ் வாழ் வைத்த ஆரம்பிச்சுட்டார்.